Hi guys, நம்ம சப்ஸ்கிரைபர் டெடி டாக் வந்து excellent bro, short and concise, I request if below could be done as a video in your channel. Sale demonstration on how to check registration and revenue department online system to verify legal, how the land is divided or subdivided based on village or panchayat or municipality or corporation, what are some of the problems due to which the property go to litigation. Each problem could be a case study and an explanation. What are our legal rights over a property depending on the type of property அப்படின்னு கமெண்ட் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கு நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல அதுக்கு தனியாக ஒரு வீடியோ பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோல அவர் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஸோ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிற டேட்டாவை எப்படி ஆன்லைன்ல செக் பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ பிரதர், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டேட்டாவை நம்ம T N reginet dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்ல போனால் நமக்கு ஈஸி ஒரு ப்ராப்பர்ட்டியோட கைட்லைன் வேல்யூ அதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட டேட்டாலாம் செக் பண்றதுக்கு e service dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட் இருக்கு. ஸோ அதில் போயிட்டு நம்ம பட்டா டீட்டெயில்ஸ், டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காருன்னா, how the land is divided or subdivided based on village or panchayat or municipality or corporation அப்படின்னு கேட்டிருக்காரு. பிரதர், வில்லேஜ் அப்படின்றது ஒரு கலெக்டிவ் ஆஃப் சர்வே நம்பர்லாம் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நூறு சர்வே நம்பர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு வில்லேஜா ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வில்லேஜ்ன்றது மாறாது. ஒரு வில்லேஜ்ல நூறு சர்வே நம்பர் இருக்குன்னா அது அப்படியே தான் இருக்கும். அண்ட் முனிசிபாலிட்டி, பஞ்சாயத் அப்படின்றதெல்லாம் ஒரு வில்லேஜ்ல இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனை கவனிச்சுக்கிற லோக்கல் பாடி அத்தாரிட்டிஸ். ஸோ இதுல தான் ஒரு ஒரு வில்லேஜும் ஒரு ஒரு லோக்கல் பாடி அத்தாரிட்டியோட ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வரும். அண்ட் இந்த ஜூரிஸ்டிக்ஷன் டைம் டு டைம் மாறும் பேஸ்ட் ஆன் அப்பப்போ வர கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் பேசிஸ்ல. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நாலு வில்லேஜ் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்தோட ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வரும். அந்த பஞ்சாயத்தோட ஒர்க் என்னன்னா அந்த நாலு வில்லேஜ்ல இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனை பாத்துக்கிறது. ஸோ இந்த லோக்கல் பாடி அத்தாரிட்டியை தவிர பிளானிங் அத்தாரிட்டிஸ்ன்னு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வர வில்லேஜஸ்ல எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற பிளான்ஸ் எல்லாம் இந்த பிளானிங் அத்தாரிட்டிஸ்லாம் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளானிங் அத்தாரிட்டிஸ் கீழே தான் சிஎம்டிஏ, டிடிசிபி இவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ சிஎம்டிஏனா என்னன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. டிடிசிபினா என்னன்னா Directorate of Town and Country Planning. So இவங்க தான் ஒரு ஒரு வில்லேஜ்லையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற பில்டிங்ஸோட பிளான்லாம் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ லைக் அந்த லேண்ட் எப்படி, அந்த லேண்ட்ல வந்து எத்தனை ஃப்ளோர்ஸ் ஆஃப் பில்டிங் கட்டணும், இந்த மாதிரி அப்ரூவல்லாம் இவங்க தருவாங்க. ஸோ இவங்களை தவிர லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிஸும் இருக்காங்க. ஸோ டிடிசிபி, சிஎம்டிஏ எல்லாம் ஒரு கலெக்டிவான வில்லேஜுக்கெல்லாம் அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி வந்து ஒரு பர்டிகுலர் வில்லேஜுக்கு மட்டும் பிளானிங் அப்ரூவல் கொடுப்பாங்க. So for example Mamallapuram local planning authority இருக்கு, கோயம்புத்தூர் லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி இருக்கு, பூம்புகார் லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி. அண்ட் இதே மாதிரி நிறைய லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அவர் கேட்டிருக்கிற முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, what are some of the problems due to which a property go on litigation? Each problem could be a case study and explanation அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா டைட்டில் டிஸ்பியூட். ஸோ இந்த டைட்டில் டிஸ்பியூட்டுன்றது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்லேயே ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இந்த டைட்டில் டிஸ்பியூட்னா என்னன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு யாரு கரெக்டான ஓனர் அப்படின்றதுல வர பிரச்சனை தான். ஸோ இது மோஸ்ட்லி எப்படி நடக்கும்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்டு மூணு பேருக்கு செல் பண்ணியிருந்தா இந்த மாதிரி டிஸ்பியூட்ஸ்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில ரெண்டு மூணு சேல் டீட்ஸ் இருக்கும். அதாவது ஒரே ப்ராப்பர்ட்டியை ரெண்டு மூணு பேருக்கு வித்திருப்பாங்க. ஸோ அப்படி ரெண்டு மூணு சேல் டீட் வச்சிருக்கிற எல்லாருமே அவங்க தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கரெக்டான ஓனர் அப்படின்னு கிளைம் பண்ணுவாங்க. ஸோ இதனால டிஸ்பியூட் வரும். ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியை எப்போ யாருக்கு செல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்ற பர்சன் பி கிட்ட இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு. அண்ட் பின்றவர் அதே ப்ராப்பர்ட்டியை சின்றவருக்கும் வித்திருக்காரு. பட் ஏக்கும் சிக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இன்னொருத்தவங்களுக்கு வித்திருக்காங்க அப்படின்றது தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த ப்ராப்பர்ட்டிக்கு யாரு கரெக்டான ஓனர் அப்படின்றத கண்டுபிடிக்க கோர்ட்ல வந்து கேஸ் போட வேண்டியது வரும். ஸோ இந்த இஷ்யூஸ் எல்லாம் தடுக்கிறதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இசி என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் அப்படின்றது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான எல்லா டிரான்சாக்ஷனுமே வந்துடும். ஸோ that ஒரு ப்ராப்பர்ட்டி யாருக்காச்சும் விற்கப்பட்டிருக்கா இல்லை அது ஆல்ரெடி லோன்ல இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஒரு முக்கியமான டாபிக்னா பார்ட்டிஷன் டிஸ்பியூட்ஸ். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியோட கோஓனர்ஸ்க்கு நடுவில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி பாக பிரிவினை பண்ணணும் அப்படின்றதுல டிஸ்பியூட் வந்தா அதை வந்து ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு ரிசால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியை ஈக்குவல் ஷேர்ஸா பிரிச்சுட்டா பிரச்சனை இருக்காது. இதுவே அன்ஈக்குவலா பிரிக்கணும்னா யாருக்கு வந்து பெரிய பார்ட் ஆஃப் லேண்ட் வந்து போகணும் அப்படின்றதுல வந்து டிஸ்பியூட்ஸ் வரும். இதுவே அன்ஈக்குவலா பிரிக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வந்தா யாருக்கு பெரிய பார்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து போகணும் அப்படின்றதுல பிரச்சனை வரும். ஸோ அதனால டிஸ்பியூட்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ண நம்ம வந்து கோர்ட்ல கேஸ் போட வேண்டி வரும். சில சமயங்கள்ல ப்ராப்பர்ட்டியை பிரிக்கணுமா அப்படின்றதையே பிரச்சனையா வரும். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டில ஒரு கோஓனர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை பிரிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு கோஓனர் வந்து இல்ல அந்த ப்ராப்பர்ட்டியை பிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில கூட கோஓனர்ஸ்க்கு நடுவில் டிஸ்பியூட்ஸ் வரலாம். அண்ட் இதை சால்வ் பண்றதுக்கு கோர்ட்ல கேஸ் போட வேண்டியது வரும். ஸோ இந்த டாபிக் பத்தி டீட்டெயில்டாவே நம்ம வந்து பார்ட்டிஷன் சூட் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்கலைன்னா அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த ஒரு ப்ராப்ளம் என்னன்னா என்க்ரோச்மெண்ட். ஸோ இது வந்து நில ஆக்கிரமிப்பு இல்லாட்டி அபகரிப்பு. அண்ட் இதை பத்தின வீடியோவும் நம்ம டீட்டெயில்டாகவே போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன ஒரு ப்ராப்ளம்னால ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லிட்டிகேஷனுக்கு போகும்னா ஃப்ராடு. ஸோ இதில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபேக்காக கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆர் ஃபேக்காக வந்து பட்டா ரெடி பண்ணுறதோ, இல்லை அந்த டாக்குமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுற சீல்லாம் ரெடி பண்ணுறதோ, இதெல்லாம் ஒரு டிஸ்பியூட்டாக வரும். அண்ட் இதை சரி பண்ணுறதுக்கு கோர்ட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராப்ளம்னால ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லிட்டிகேஷன் போகும்னா பவுண்டரி டிஸ்பியூட்ஸ். ஒரு ப்ராப்பர்ட்டியோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்லையும் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெக்கார்ட்ஸ்லையும் ஒரு ப்ராப்பர்ட்டியோட பவுண்டரியை கரெக்டாக போடலன்னா, இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட பவுண்டரியை அக்யூரேட்டா மெஷர் பண்ணலன்னா இந்த மாதிரி பவுண்டரி டிஸ்பியூட்ஸ் வரும். அண்ட் இதனாலேயே நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கும் நம்ம நெய்பர்ஸோட ப்ராப்பர்ட்டிக்கும் நடுவில் டிஸ்பியூட்ஸ்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு அண்ட் அவர் அந்த ப்ராப்பர்ட்டியில ஒரு காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஏவோட நெய்பரான பி வந்து அந்த காம்பவுண்ட் வால் அவரோட ப்ராப்பர்ட்டியில கட்டப்பட்டிருக்கு, அதனால அதை இடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதனால டிஸ்பியூட் வருது. அண்ட் இந்த டிஸ்பியூட்டை சால்வ் பண்றதுக்கு நம்ம கோர்ட்ல கேஸ் போட வேண்டியது வரும். அண்ட் இதை பத்தி நம்ம வந்து டிக்ளரேஷன் சூட் பத்தின வீடியோல வந்து பேசியிருக்கோம். ஸோ அதை பார்க்கலன்னா அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் ஏன் ப்ராப்பர்ட்டி வந்து லிட்டிகேஷன் போகும்னா ஈஸ்மெண்ட் டிஸ்பியூட், அதாவது பொது வழிப்பாதை ரிலேட்டடான டிஸ்பியூட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஏவோட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, பிவோட ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்கு. ஏ அவரோட ப்ராப்பர்ட்டிக்கு போகணும்னா பியோட ப்ராப்பர்ட்டி வழியா தான் போகணும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கையில பி வந்து ஏக்கான வழியை விட மாட்டுறாரு. இந்த மாதிரி நேரத்துல வந்து ஏ வந்து கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி அவருக்கான ரைட்ஸ் எல்லாம் கேட்கலாம். ஸோ இதுக்காக கோர்ட்ல வந்து கேஸ் போட வேண்டியது வரும். ஸோ அடுத்து என்ன கேட்டிருக்காருன்னா, what are our legal rights over a property depending on the type of property. So ஒரு ப்ராப்பர்ட்டி என்ன பேசிஸ்ல பிரிப்பாங்கன்னா residential, commercial, industrial, agricultural, government. So இதில் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டின்னு பார்க்கல அதில் வந்து நம்ம வில்லாஸோ இல்லாட்டி அப்பார்ட்மெண்ட்டோ கட்டலாம். ஸோ அதை தவிர public amenities like schools, colleges and ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கட்டலாம் வித் அப்ராப்ரியேட் பெர்மிஷனோட. நெக்ஸ்ட் வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில cinema hall, mall, shops and காம்ப்ளெக்சஸ்லாம் கட்டலாம். ஸோ நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டியில ஃபேக்டரிஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியெல்லாம் கட்டலாம். பட் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராப்பர்ட்டி வந்து வெட்லேண்ட், ட்ரைலேண்ட் அப்படின்னு இன்னும் ஃபர்தரா டிவைட் ஆகும். ஸோ வெட்லேண்ட்னா நஞ்சை நிலம், இது வந்து ஒரு வாட்டர் பாடிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இதுவே ட்ரைலேண்ட், அதாவது புஞ்சை நிலம்னா ஒரு வாட்டர் பாடிக்கு பக்கத்துல இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராப்பர்ட்டியில அந்தந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி காய்கனிகள், அரிசி பருப்பு வகைகள், கீரைகள் இதெல்லாம் வந்து பயிர் பண்ணலாம். கடைசி டைப் வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து ஜென்ரலா பிரைவேட் பர்சன்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது, அதாவது தனி நபர்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்படி யூஸ் பண்ணணும்னா கவர்மெண்ட் பெர்மிஷனோட லீஸ் அக்ரிமெண்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணையில வாங்கலாம். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியோட டைப்பை ஒரு லோக்கல் பாடியை அப்ரோச் பண்ணி மாத்திக்கலாம். அண்ட் அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நம்ம வந்து மாத்திக்கலாம். நீங்க வாங்க போற ப்ராப்பர்ட்டி இல்லாட்டி நீங்க வச்சிருக்கிற ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை பட்டால மென்ஷன் பண்ணிருப்பாங்க, இல்லாட்டி டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் queries இல்லாட்டி லீகல் queries இருந்தாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. அண்ட் எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நம்புறேன். ஸோ இது மாதிரி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் இன்னும் போட போறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.